இலங்கையின் வடக்கே வன்னியிலிருந்து இடம்பெயர்ந்து வந்துள்ள மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள Vavuniya இடைத்தங்கல் முகாம்களின் நிலை குறித்தும் அங்கு மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்தும் பல்வேறு மனித உரிமை அமைப்புகள் தொடர்ந்து கவலை வெளியிட்டு வருகின்றன. ஆனால் இது தொடர்பாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை இலங்கை அரசு தொடர்ந்து மறுத்து வருகிறது. இந்த முகாம்களுக்கு செல்ல செய்தியாளர்களுக்கு தற்போது அனுமதி வழங்கப்படுவதில்லை. அங்கு பணிபுரியும் பல தன்னார்வ நிறுவனங்களும் அங்குள்ள நிலை குறித்து நேரடியாக தகவல் வெளியிட தயங்குகின்றன. இந்நிலையில் Vavuniya முகாமில் வசிக்கும் ஒரு பெண்ணை தொடர்பு கொண்டு அங்குள்ள நிலை குறித்து பேசும் வாய்ப்பு தமிழோசைக்கு கிடைத்தது.
நான் அருணாச்சலம் முகாமில் இருக்கிறேன். நான் வந்து அஞ்சாம் மாசம் அளவுல வந்தேன். நான் வலைஞர் மடத்துல இருந்து.
சரி, அப்ப முகாம் நிலைமை எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கு?
அப்ப சரியான கஷ்டம், தண்ணி தண்ணி பிரச்சனை, மற்றது சாப்பாடு சரியான சிக்கலா இருந்தது. அப்ப நாங்க பட்டினி எல்லாம் கிடந்திருக்கோம் ஒரு ரெண்டு மூணு நாள். பிறகு நிறுவனங்கள் வந்தது, உள்ளுக்குள்ள பிஸ்கெட்டுகள், சாப்பாடுகள் அப்படி நிறைய உதவிகள் எங்களுக்கு செய்தது. இருந்தாலும் சுகாதார பிரச்சனைன்றது நான் வந்ததுல இருந்து இன்று வரைக்கும் அந்த ஒரே நிலைமையில தான் இருக்குது. டொய்லெட்ன்றது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுல தான் நாங்க அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து தண்ணி பிரச்சனையும் இருக்கு, டொய்லெட்டுக்குரிய தண்ணி. மற்ற குழந்தைகளை வந்து டொய்லெட்டுக்கு விடுறதுன்றது பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குது. அந்த பெரியாக்கள் பாவிக்கிற அந்த டொய்லெட்டுக்கு கொண்டே பிள்ளைகளை விட இயலாது. அப்ப அவங்களுக்கு வந்து எந்தெந்த நேரத்துல டொய்லெட் வரும், அவங்களை எப்படி கொண்டு விடுறன்ற சிக்கல் இருந்தது. குழந்தைய வச்சிருக்கிறவங்க வந்து இப்ப நாலு வீடு அஞ்சு வீடு இல்ல ஒரு பத்து வீடு அளவுல ஒரு மண்பட்டி அப்படியே கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சு கொண்டு அந்த பக்கத்துல உள்ள தங்களை பக்கத்துல உள்ள இடங்கள்ல சின்னதா ஒரு மடுவு அப்படி ஏதும் தோண்டிட்டு அதுலதான் விடுறாங்க. மற்றது மாலை நேரமான சரியான நுழம்பு பிரச்சனை, வாய் திறந்து கதைக்கவே இல்லாத அளவுக்கு இடையான் தொல்லையா இருக்குது.
இப்ப சாப்பாடெல்லாம் நீங்க சமைக்க முடியுதா?
நாங்களாவே சமைச்சு சாப்பிடுறோம். அந்த நிறுவனங்கள்ட்ட வந்து அந்த பேக்களுக்குள்ள ஒரு பேக்ல வந்து சாமான்கள், கருவாடு, மிளகாய் தூள் அப்படி அதிலெல்லாம் கொண்டு வந்து தந்து பொருட்களை வச்சு சாப்பிடுறோம். மற்றது நாங்களும் காசு கொடுத்து வேண்டி மீன்கள், மரக்கறிகள் அப்படி அதெல்லாம் வேண்டியும் சாப்பிடுறோம்.
இப்ப வெளியில இருந்து காசு அனுப்ப முடியுதாக?
ஆமா ஆமா ஆமா, எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா அந்த அனுப்புற முழு தொகையும் அங்க தர்றதுக்கு அவங்க தர்றாங்க இல்ல, ஓரளவு குறிப்பிட்ட அளவு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படி அப்படி ஒவ்வொரு இதாகவும் எடுக்கலாம்.
பெண்களுக்கு தனிமை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, சில பாலியல் தொந்தரவு எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க, அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
நிறைய பிரச்சனை இருக்குது. ஏன்னு சொன்னா நான் போன ஆரம்பத்துல அருணாச்சலம் முகாம்ல இருக்கைக்க தண்ணி வசதின்றது இல்லாம இருந்தது. அந்த ராணுவத்தினர் குளிக்கிற அந்த கிணத்துக்கு தான் பெண்கள்ல இருந்து ஆண்கள் இருந்து எல்லாரும் போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆண்கள் போய் குளிச்சுட்டு வர்றது அது வேற பிரச்சனை. ஆனா அதே நேரம் அந்த ராணுவத்தினர் அந்த கிணத்துல நிற்க அந்த பெண்கள் போய் குளிச்சுட்டு வரைக்கும் அங்க நிறைய சிக்கல்கள் ஏற்பட்டது.
இப்ப எப்படி இருக்கு நிலைமை?
இப்ப அந்த குழாய் கிணறுகள் அதுகளை இப்ப அடிச்சு கொண்டு வர்றதால ஓரளவு பரவாயில்ல. இருந்தாலும் அந்த உறவு ஏதோ ஒரு மறைமுகமா அதை நீடிச்சு கொண்டு வர மாதிரி தான் எங்களுக்கு தென்படுது.
பாதுகாப்பு கெடுபிடிகள் அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
அது உண்மைதானே. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் நாங்க அவசரங்களுக்கெல்லாம் வரையில அது டாக்டர் மார்கிட்ட பதிவு செய்து நீ அவங்க அனுமதிக்கப்பட்ட பிறகுதான் குழந்தைகளை கொண்டு வர வேண்டிய நிலைமை இருக்குது. எந்த நேரத்து குழந்தைக்கு வருத்தம் பெறும்னு சொல்லி தெரியாதானே. அது வரைக்கும் நாங்க அவங்க சொல்லுவாங்க, இப்ப நூறு பேருக்கு நாங்க டோக்கன் கொடுத்துட்டோம், இனி நீங்க போயிடாது, நாளைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த வருத்தக்கார பிள்ளைய நாங்க அப்படியே வச்சுக்கொண்டு திரும்ப அந்த நூறு பேர் போன பிறகு அடுத்த நாளைக்கு நாங்க டோக்கன் எடுத்து தான் திரும்ப போக வேண்டிய நிலைமை இருக்குது ஹாஸ்பிட்டலுக்கு.
இப்போ உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க? உங்க வயசு என்ன?
இந்த வயசு வந்து முப்பது ஆகுது. நானும் ரெண்டு பிள்ளைகளும் தான். இந்த கணவர் எங்க இருக்கிறார், என்ன நடந்தது, அவற்றை நிலப்பாடு எதுவுமே தெரியாமலுக்கு நான் தனியவே இந்த பிள்ளைகளோட இருக்கிற ஒரு நிலப்பாடு இங்க இருக்குது.
உங்க கணவர் இயக்கத்துல இருந்தாரா?
அவங்களுக்கு ஆதரவா இருந்தார். ஆனா அதுக்கப்புறம் என்ன நடந்தது ஏதுன்னு சொல்லி ஒண்ணுமே தெரிய இல்லை.
செஞ்சிலுவை சங்கம் எதுலயாவது கேட்டீங்களா?
எல்லா இடமும் கேட்டதும் ஆனா எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. அந்த அவங்களுக்கு போன பேர் பட்டியல்ல இவர பேர் விவரங்களோ இதுகள் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சனங்கள் கதைக்குது இப்படி அந்த செஞ்சிலுவை சங்கத்திட்ட பொறுப்பு கொடுத்த அந்த முகாமலை தவிர வேற முகாம்கள் ஏதோ சிங்கள இடங்கள் அப்படி இப்படி தங்களுக்குள்ள அவங்க வச்சிருக்கிறபடி அங்காலையில் சில வளங்களோட கணவரை கொண்டு வச்சிருக்கிறாங்களோ சரியாண்டு நான் கதைக்கும் போது எனக்கு அந்த பதில் தான் அவங்க கதைக்கிறாங்க.
கடைசியா உங்க கணவரை எப்ப பாத்தீங்க நீங்க?
கடைசியா நான் அஞ்சாம் மாசம் வா இங்க வாரது வாராண்டு சந்திச்சேன்.
இப்போ தினந்தோறும் முகாம்களுக்குள்ள வந்து சோதனை நடப்படுறதெல்லாம் இருக்கா?
ஜுனிட் ஜுனிட்டா வந்து அந்த பேர் விவரங்களை பார்த்து யார் உள்ளுக்குள்ள இருக்குது, வெளியில போயிருக்கிறது, இங்க போனது அப்படின்ற மாதிரி விசாரணை மூலம் இல்லாதாக்கள பேர் பட்டியல் அப்படி எடுக்கிற மாதிரி ஒரு விசாரணையில செய்யறாங்க.
வெளியில இருந்து உங்க உறவினர்கள் பார்க்க வர முடியுதா? அவங்க பொருட்கள் எல்லாம் கொடுக்க முடியுதா?
பொருட்கள் எதுவும் கொடுக்க முடியாது. ஆனா அந்த காசு கொடுக்க விடுறாங்க. இப்ப நாங்க இங்க ரெண்டு கம்பி அடிச்சிருப்பாங்க, நாங்க இங்க ரெண்டு கதைக்கணும், அவங்க அங்க ரெண்டு கதைக்கிறது. காசுகளை மட்டும் தான் கொடுக்கலாம், வேற எந்த பொருளும் கொடுக்க இயலாது.
இப்ப முகாம்ல நிறைய பேர் சாகுறாங்க, நிறைய தொத்து வியாதி எல்லாம் வருது அப்படின்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா?
அது உண்மைதான். ஏன்னா பக்கத்துல வந்து அந்த டென்ட்டுக்குள்ள இருந்து நாலு வயசு பிள்ளை வந்து வயிற்றோட்டம் காய்ச்சலும்னு சொல்லி செத்துது. பிறகு ஒரு வயசான அம்மா ஒரு ஆளும் அந்த வயிற்றோட்டத்தாலையும் காய்ச்சலாலையும் செத்து போனாங்க. அப்புறம் நான் வெளியில ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னு கதைக்கிறதுக்காக கச்சேரின்னு சொல்லி அங்க சந்திக்க போற இடத்துல நாலு பொடி அப்படியே பாயில போட்டு பெட்ஷீட்டால மூடி அப்படியே இருந்தது. ஒரு லைன் மாஸ்டர்ல ஏற்றி கொண்டு அப்படியே வெளியில கொண்டு போனாங்க. அதெல்லாம் பார்க்க இப்படி இங்க இந்த இதை பாக்குறத விட நாங்க அப்படியே வன்னிலேயே இருந்திருக்கலாம்ன்ற ஒரு நிலப்பாடு வந்து எங்களுக்கு வருது.
Vavuniya முகாமில் வசிக்கும் பெண் ஒருவர் அங்குள்ள நிலை குறித்து கூறிய விவரங்களை கேட்டீர்கள். இந்த பெண் கூறிய விவரங்கள் பற்றியும் முகாமில் செங்கண்மாரி என்ற நோய் வேகமாக பரவி வருவதாக கூறப்படுவது குறித்தும் இலங்கை அனர்த்த நிவாரண சேவைகள் மற்றும் மீள்குடியேற்ற அமைச்சர் ரிசாத் பதியுதீன் அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டேன்.
கழிப்பறைகளை பொறுத்தவரையிலே ஒரு நாங்கள் ஆரம்ப காலத்தில் இருந்தது போல் இருப்பது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. யுனிசெஃபுடைய உதவியை பெற்று ஏனைய நிறுவனங்களுடைய உதவியை பெற்று நாங்கள் அதிகமான கழிப்பறைகளை அமைத்திருக்கின்றோம். இதற்கு மேலதிகமாக நாங்கள் புதிதாக இருபதுக்கும் மேற்பட்ட கலிப் ஹவுசஸ் அனுப்பி அவை சுத்தப்படுத்துகின்ற பணியும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது.
எனவே அவ்வாறு ஏதாவது குறித்த முகாமில் சொல்லப்பட்டால் நான் நாளையே இது சம்பந்தமான ஆய்வை மேற்கொண்டு உடனடியாக பிரச்சனைகள் இருந்தால் தீர்த்து கொடுக்க தயாராக இருக்கின்றேன்.
குறிப்பாக குழந்தைகளை கழிப்பறைக்கு கொண்டு செல்ல முடியவில்லை, ஆகவே மண்வெட்டி மூலம் ஒரு சிறிய இடத்தை தோண்டி அதை வந்து கழிப்பறையா பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பிரச்சனை வருதுங்கிறாங்க. குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய சிறப்பு கழிப்பறை வசதிகள் எதையாவது உருவாக்க திட்டம் இருக்கிறதா?
காயப்பட்டவர்களுக்கு விசேடமான கழிப்பறைகளை தயார்படுத்தி இருக்கின்றோம். குழந்தைகளுக்கென்று விசேஷமாக ஏற்பாடுகள் அல்ல, எதிர்காலத்தில் நாங்கள் அதை செய்து கொடுக்கலாம்.
நோயாளர்களை பொறுத்தவரையில இப்பொழுது ஒரு நாளைக்கு இவ்வளவு பேர் தான் மருத்துவமனைக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என்ற ஒரு கட்டுப்பாடு இருப்பதாகவும், அதன் காரணமாக ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை சந்திக்க முடியாத நிலை இருப்பதாகவும் சொல்கிறார்களே.
அப்படி அல்ல. காரணம், ஆரம்ப காலங்களில் இவ்வாறான பிரச்சனைகள் இருந்தது உண்மை. ஆனால் அதன் பிறகு அதிகமான நூற்றுக்கணக்கான வைத்தியர்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு மேலதிகமாக இந்த எங்களுடைய ஒவ்வொரு நிவாரண கிராமங்களிலும் அதிகமான ஹெல்த் சென்டர்ஸ் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்திய வைத்தியசாலை ஒன்று ஜோன் ஒன்னிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அதிகமான மருத்துவ வசதிகளை அந்தந்த முகாம்களுக்குள்ளே வழங்குகின்றோம். முடியாதவர்களை நாங்கள் அதிகாலை பஸ்ஸின் ஊடாக Vavuniya வைத்தியசாலைக்கு அனுப்புகின்ற பணி இடம்பெறுகின்றது. எனவே அதிகமான வைத்திய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கின்றது.
ஆனால் வைத்தியசாலைக்கு செல்ல விரும்பும் அனைவரும் அனுமதிக்கப்படுகிறார்களா, அல்லது ஒரு நாளைக்கு இவ்வளவு பேர் என்ற வீதத்தில் மட்டும்தான் அனுமதிக்கப்படுகிறார்களா?
அல்ல, வைத்திய வைத்தியர்கள் பரிசோதனை செய்து இவர்களை வைத்தியசாலைக்கு அனுப்ப வேண்டும் என்று வைத்தியர்கள் அவர்கள் எழுத்து மூலமாக தெரிவித்தால் அல்லது அதற்குரிய துண்டுகளை கொடுக்கின்ற பொழுது அவர்கள் அனுப்பப்படுகின்றார்கள். ஏனையவர்களுக்கு அங்கிருக்கின்ற வைத்தியர்கள் மருத்துவம் செய்கின்றார்கள்.
இது தவிர இப்பொழுது முகாமில் செங்கமாரி என்ற ஒரு நோய் வேகமாக பரவி வருவதாக கூறப்படுகிறது.
அது சம்பந்தமாக ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை சுகாதார அமைச்சு மேற்கொண்டிருக்கின்றது.
இதன் காரணமாக எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்?
இது சம்பந்தமாக நீங்கள் வைத்தியத்துக்கு பொறுப்பான அமைச்சோடு தொடர்பு கொண்டால் ஏனைய தரவுகளை தருவார்கள்.
சில மாதங்களுக்கு முன்பு பேசிய போது சொன்னீர்கள், இப்பொழுது வன்னி பகுதியிலிருந்து முகாம்களுக்கு வரும் பொழுது பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர அரசு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. ஆனால் பல குடும்பங்கள் பிரிந்த நிலையிலேயே வெவ்வேறு முகாம்களில் இருப்பதாகவே கூறப்படுகிறது. இவர்களை மீண்டும் ஒரு முகாமுக்குள் கொண்டு வர நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்களா?
ஆம், அது சம்பந்தமாக ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் போலீசாரும் அதே போல சமூக சேவை அமைச்சும் இணைந்து அந்த பணியை ஆற்றியிருக்கின்றார்கள். அதிகமானவர்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள், பிரிந்தவர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள். அவ்வாறு யாராவது இன்னும் பிரிந்திருந்தால் அவர்களை சேர்ப்பதற்கான பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இலங்கை அரசின் அனர்த்த நிவாரண சேவைகள் மற்றும் மீள்குடியேற்ற அமைச்சர் ரிசாத் பதியுதீன் அவர்கள் அளித்த செவி கேட்டீர்கள். இத்துடன் இன்றைய இலங்கை கண்ணோட்டம் நிறைவடைகிறது. அன்பர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது லண்டன் பிபிசியின் தமிழோசை.